காதர் பாட்சா என்ற முத்துராமலிங்கம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திரு உத்தரகோசமங்கை என்ற ஒரு சிவத்தலம் நவகிரகங்களே இல்லாத சிவத்தலம் என்று பக்தர்களால் வழங்கப்படுகிறது. லங்கை மன்னன் ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் திருமணம் நடந்ததற்கான ஆதாரங்கள் அதனுடைய சிவன் தலத்தில் இருக்கிறது. சேது மன்னர்களுடைய பராமரிப்பில் சமஸ்தானத்தில் இருந்ததை நம்முடைய கழக அரசு வந்தவுடன் மாண்பு அமைச்சர் அவர்கள் ரூபாய் இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டு குடமுழுக்கு ஏற்படுவதற்காக முதல் நிதி வழங்கினார்கள். தனியார் பங்களிப்போடு மிக பிரம்மாண்டமான ராஜகோபுர வளாகங்கள் மற்றும் கிழவன் சேதுபதி மன்னன் விட்டு சென்ற அர்த்த மண்டபங்கள் போன்றவற்றை பராமரித்துக் கொண்டு வருகிறார்கள். வர இருக்கக்கூடிய ஏப்ரல் நாலாம் தேதி குடமுழுக்கு விழா இருக்கிறது.
இல்ல, என்ன வேணும்?
ஏறத்தாழ ராமநாதபுரத்தில் ஐந்து லட்சம் பேர் கூடுவார்கள் என்று மதிக்கப்படுகிறது. நம்முடைய கழக அரசின் சார்பில் உள்ளூர் விடுமுறை விடுத்து இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுடைய கண்காணிப்பில் அந்த குடமுழுக்கை நடத்த வேண்டும் என்று நான் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு தலைவர் மூலமாக கோரிக்கை வைக்கிறேன்.
மாண்புமிகு மாண்புமிகு அமைச்சர்.
ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட இந்த உத்தரகோசமங்கை திருக்கோயில் என்பது மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சிக்கு வந்த பிறகு அரசினுடைய நிதியாக இரண்டு கோடியை வழங்கி அடுத்த மாதம் நான்காம் தேதி வெகு சிறப்பாக குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றது. அவருடைய கோரிக்கை முழுவதுமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவர் விரும்பியவாறு அவர் மகிழ்ச்சி வருகின்ற வகையில் இந்த ஆட்சி நிச்சயமாக குடமுழுக்கை நடத்தும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.